நாம இப்போ ஒரு பயங்கரமான பேய் பங்களாக்குள்ள வந்திருக்கோம். வாங்க உள்ள போய் பார்ப்போம். ஹாய் மக்களே, இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். ஒரு கோஸ்ட் வில்லேஜ், ஒரு பேய் கிராமத்துக்கு வந்திருக்கோம். வெளிநாட்டில் வாழ்கின்ற நம் இந்திய மக்கள் நம்மளோட இந்தியாவை போய் சுற்றி பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஆனால் இந்தியாவை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சிறந்த ட்ராவல் கம்பெனியோட கான்டாக்ட் வேணும். ஸோ உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன் all India tour package. So இவங்க வந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் சிறந்த பேக்கேஜில் குறைந்த விலையில் சுற்றி காமிக்கிறாங்க. இந்தியா சுற்றுலா போகணும் அப்படின்னா கீழே உள்ள நம்பரை தயங்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த இடத்துக்கு வர்றது எப்படி அப்படின்னா, கிட்டத்தட்ட ஷார்ஜால இருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த இடம். நீங்கள் வந்து கோஸ்ட் வில்லேஜ் துபாய் அப்படின்னு போட்டாலே உங்களுக்கு லொக்கேஷனில் காமிச்சிரும். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்துக்கலாம். இந்த இடத்த பற்றி சொல்கிறதா இருந்தால், இந்த வில்லேஜ் உள்ளக்க வந்தோம் அப்படின்னா மக்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஃபுல்லாக வீடுகள் எல்லாமே இருக்குது. வாங்க உள்ளக்க போயிட்டு இங்கே உள்ள வீடுகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கிராமம் ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறதையும் நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பாலைவனத்தில் உட்காந்துருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இது வந்து பாலைவனம் இல்லை, ஒரு வீடு மேலே நம்ம உட்காந்துருக்கோம். ஒரு வீட்டையே இந்த மண் வந்து மூடிடுச்சு. வாங்க பாருங்க, நம்ம மேலே ஏறி வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வீடு. நம்ம வந்து வீட்டு மேலே தான் நிற்கிறோம். பார்த்தீங்களா, இது எல்லாமே ஃபுல்லாக ஒரு வீடு. இந்த வீட்டையே வந்து முங்குற அளவுக்கு பாலைவனத்துடைய மண் வந்துருச்சு பாருங்க. அந்த அளவுக்கு இந்த கிராமத்தில் உள்ள வீடுகளை பாலைவன காற்று வந்து சூறையாடி இந்த மண் எல்லாமே அந்த காற்றுல வந்து வந்து இந்த வீடுகள் மூடிடுச்சு. இப்போ இந்த வீட்டுக்குள்ளே நம்ம உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இப்போ இந்த வீட்டுக்குள்ளே நம்ம போகலாம் வாங்க. கரெக்டாக இப்போ நம்ம வந்திருக்கிற நேரம் வந்து சரியாக ஒரு நாலு முப்பது மணி ஆகுது. பாருங்கள் வீட்டுடைய வாசல், ஆனால் எந்த அளவுக்கு மூடி இருக்குன்னு பாருங்கள். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். அம்மாடி, அவ்வளோ பயங்கரமாக இருக்கே பார்த்தா. பாருங்க, இதான் வாசல். ஆனால் இது உள்ளக்குள்ளே போகுது பாருங்க. அங்கே பாருங்களேன், அம்மாடி, உள்ள வீட்டுக்குள்ளேயும் மண் வந்துருச்சு பாருங்க. ஆ, சீலிங் வரைக்கும் வந்துருக்கு மண். அப்பா, ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. இதுக்குள்ளே எப்படி நம்ம போகிறது? முழுவதுமாக ஒரு வீடே வந்து ஃபுல்லாக மூடி இருக்கு பாருங்க. இப்படிப்பட்ட வீடுகளில் மக்கள் எப்படி வசிக்க முடியும்? பின்னாடி இருக்கிற இந்த மரத்தை பாருங்க. இந்த மரங்கள் வந்து நீங்கள் அரபு நாடுகளில் நிறையா பார்க்கலாம். ஆனால் இந்த மரத்தை பார்க்குறதுக்கே ஒரு திகிலாக இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு ஃபீலிங் வருது கிட்டக்கு வந்து பார்க்கும்போது. உங்களுக்கு நான் பாருங்கள், இன்னும் கிட்டக்கு போய் காமிக்கிறேன். இந்த மரத்தை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஏன் அப்படின்னா நாங்கள் தூரத்துலேருந்து பார்க்கும்போது இதனுடைய அந்த வளைவு அப்படியே வித்தியாசமாக ஒரு மனிதன் மனையே இருக்குது பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? ஸோ இப்படி வந்து ஒரு திகிலான இடமா இருக்குது. இங்கே உள்ள கட்டடமும் சரி, மரங்களும் சரி, எல்லாம் ஒரு திகிலாக இருக்குது. இன்னும் அங்கே நிறையா வீடுகள் இருக்குது. அங்கே ஒரு பள்ளிவாசல் கூட இருக்குது, அதையும் போய் பார்க்கலாம். ஓகே, இப்போ இங்கே ஒரு வீடு இருக்குது, வாங்க இதுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த பேய் வீட்டுக்குள்ளே நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். இப்போ இந்த வீட்டுக்குள்ளே நம்ம போவோம். இப்போ நம்ம மேலே உள்ளுக்குள்ளே வந்தாச்சு. வீட்டுடைய சீலிங் வரைக்கும் இந்த மண் இருக்குது பாருங்கள். ஆனால் இங்கே உள்ள இந்த மண் குளு குளு குளுன்னு இருக்குது. அப்படியே பாருங்கள், உள்ளுக்கு வந்து நம்ம நிற்க முடியல, உட்காந்தா இருக்கோம். ரொம்பவும் திகிலா பயங்கரமாக இருக்குது. ஓகே நண்பர்களே, வாங்க இந்த வீட்டு மேலே மொட்டை மாடியில் போய் நம்ம நிற்போம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி பேசுகிறதுக்கு நிறைய வரலாற்று விஷயங்கள் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா, இந்த இடம், இந்த கிராமம் உருவானது, மக்கள் வந்து இங்கே வாழ்ந்த காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலம் இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்தில் இந்த கிராமத்தில் மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அதன் பிறகு மக்கள் இந்த கிராமத்தை விட்டு வெளியேறி போனதுக்கு மூணு காரணங்கள் சொல்கிறாங்க. அது என்னென்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போ இந்த வீட்டுடைய மொட்டை மாடியில் நம்ம நிற்கிறோம் பாருங்கள். மொட்டை மாடி, ஆனால் பாலைவன மண் எது வரைக்கும் வந்திருக்கு பார்த்தீங்களா? ஒரு பாலைவன மண் மேலாப்பில் வருது, சரி ஓகே. வீட்டுக்குள்ளே மேலே மொட்டை மாடியில் ரூஃப் வரைக்கும் இந்த மண் வர்றதுக்கு என்ன காரணம்? அதுதான் வந்து மிகவும் வந்து ஒரு திகைப்பாக இருக்குது. இந்த மண் வந்து இந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே வர்ற அளவுக்கு என்ன காரணம்? அந்த மூணு விஷயத்தில் முதல் விஷயம் என்னென்னா, இங்கே வந்து இந்த ஜின்கள் நடமாட்டம், அதாவது தமிழில் சொல்லப்போனால் பேய்கள், பேய்களுடைய நடமாட்டம், அதனுடைய ஆக்ரோஷம், அதனுடைய அந்த காற்றுனால இந்த உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. ஒரு பேயோடைய அந்த ஜின்னுடைய நடமாட்டம் இருக்கிறதுனால இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மண் வந்து உள்ளுக்குள்ளே, அதாவது எப்படிப்பட்ட காற்றுனா அப்படியே எப்படி அப்படி தோகை மாதிரி அலசி அலசி வந்திருக்கு, வீசி வீசி அப்படி வந்து இங்கே உள்ள மண்ணெல்லாம் அது வந்து எப்படின்னா இப்போ வேட்டையாடுற மாதிரி, ஓகேங்களா, மக்களை பயமுறுத்துகிற மாதிரி அந்த மாதிரி காற்று வந்ததுனால மக்கள் வந்து அதை பொறுத்து கொள்ள முடியாமல், தாங்கி கொள்ள முடியாமல், இது என்ன இந்த மாதிரி பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த கிராமத்தை விட்டு வெளியேறிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் கூகுளில் இருக்குது. இப்போ நம்ம அடுத்து வந்திருக்கிற இடம் வந்து இங்கே உள்ள பள்ளிவாசல். இங்கே இந்த கிராமத்தில் இருந்த மற்ற வீடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முங்கிருச்சு. ஆனால் இந்த பள்ளிவாசல் மட்டும் பாருங்கள், பள்ளிவாசலுக்குள்ளே இன்னும் மண் போகலை, மேலே மூடலை, இது நல்லா ஃபுல்லாகவே தெரியுது. ஆனால் இருந்தாலும் இங்கே வந்து மக்கள் யாரும் இப்போ வர்றதில்லை. இந்த பள்ளிவாசல் மட்டும் முழு கட்டடம் அப்படியே இருக்குது. அந்த பாருங்கள் மனோரெல்லாம் தெரியுது, இது முழுசாக அப்படியே இருக்குது. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மண்ணும் உள்ளுக்குள்ளே போகலை. ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நம்ம அந்த பள்ளியோடைய முன்பகுதியில் நிற்கிறோம் பாருங்கள். இங்கே வந்து பள்ளியில் கீழே எல்லா இடத்துலையுமே வந்து மண் உள்ளக்க வரல. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் இல்லையா? பாருங்க எப்படி இருக்குன்னு. இது க்ளீனாக இருக்குது. மற்ற வீடுகள் எல்லாமே அந்த மேலே வரைக்கும் அந்த சுவர் வரைக்கும் மண் ஏறி இருக்குது. ஆனால் இந்த பள்ளி உள்ளுக்க மண்ணே வரலை. பாருங்க, இதுதான் இந்த கிராமத்துடைய மொத்த அளவு. இவ்வளோ தான் பார்த்துக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வீடு இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இங்கே வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இந்த கிராமம் இருந்திருக்கு. அதன் பிறகு இந்த புழுதி காற்று, இந்த இந்த பாலைவன மண் பெரிய புயல் காற்று மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து மண் ஏறி இருக்கு. ஸோ அதனாலேயே மக்கள் வந்து இங்கேருந்து வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இங்கே உள்ள வீடுகளில் இந்த வீடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் மண் வரல, கொஞ்சம் பாதி வந்திருக்கு. மக்கள் வந்து இங்கே மண் வர்றதுக்கு நம்புகிற ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, புயல் காற்று, இயற்கையாகவே இந்த மாதிரி காற்றடிச்சு மண் வருது போல் அப்படின்னும் நம்புனாங்க. ஸோ அதனாலேயும் வந்து சரி ரைட்டு, இதுக்கு மேலே இந்த இடத்துல இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து மக்கள் வெளியேறி மற்ற நகரங்களுக்கு போயிட்டாங்க. ஓகே, வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். ஸோ இங்கே வந்து அவ்வளோவா வந்து மண் ஏறலை, இவ்வளோ தான் இருக்குது வீடு. இது நல்லா பாருங்க, மேலே சீலிங்லாம் தொட முடியுது. நம்ம ஆளுக கைவண்ணத்தை வந்து இந்த வீட்டுக்குள்ளே பார்க்க முடியுது. ஃபுல்லாக பாருங்கள், கிறுக்கி வச்சுருக்காங்க எல்லாமே. ஸோ இந்த மாதிரி மண் ஒரு வீட்டுக்குள்ளே மண் வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா மக்கள் என்ன செய்வாங்க? வீட்டை விட்டு வெளியேறத்தானே செய்வாங்க. ஸோ அதற்கு முதல்ல அவங்க பயப்பட்ட விஷயம் வந்து பேய் இருக்குது அப்படின்னு அதை அதிகமாக நம்பினாங்க. இரண்டாவது மக்கள் இல்லை காற்று அப்படின்னு நம்பினாங்க. மூணாவது காரணம் என்னங்கிறத அடுத்த வீட்டில் போய் பார்ப்போம் வாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் நடந்து போகிறாங்க பாருங்கள். இப்போ இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மக்கள் சுற்றி பார்க்க நிறையா மக்கள் வர்றாங்க. வெளியூர்ல இருந்து வெளிநாட்டிலேருந்தும் நிறையா மக்கள் இங்கே வர்றாங்க. நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துருக்க மாதிரி தெரியும். இது ஒரு வீட்டுடைய முன்னாடி நுழைவு வாயிலில் மேலே வச்சுருப்பாங்க அழகுக்கு, அந்த இடம் இது. அது மேலே நம்ம உட்காந்துருக்கோம். அந்த அளவுக்கு மண் வந்திருக்கு பாருங்க. எப்படி மண் மூடி இருக்கு பார்த்தீங்களா? அப்போ இங்கே வந்து மக்கள் வெளியேறி போனதுக்கு மூணாவதாக சொல்லப்படுகிற முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இங்கேருந்து சார்ஜா எழுபது கிலோமீட்ரு, துபாய் சரிங்களா ஒரு நூறு கிலோமீட்ரு எல்லாமே. ஸோ இந்த நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அந்த நகரங்கள் எல்லாமே நல்லா வளர்ந்து வருது. அதிகமான நல்ல கட்டமைப்போடு எல்லாம் வளர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்துக்காகவும் மக்கள் ஓகே இங்கே அடிப்படை வசதிகள் குறைவாக இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக இங்கேருந்து வெளியேறி போனதாக இன்னும் நிறைய கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் மக்கள் அதிகமாக நம்பப்படுகிறது இந்த கிராமத்துக்கு பேய் வந்து மண்ணள்ளி வீசி மக்களை காலி பண்ணி வச்சிருச்சு அப்படிங்கிறது தான் பெரிய கதையாக கூகுள்லேயே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா இது நம்ம அந்த வீடுகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமாக தான் இருக்குது. இன்னும் சில வீடுகள் இருக்குது, நான் வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். பாலைவனம் மண் எப்படி ஒரு பாலைவனத்தில் இருக்குமோ அதே போல் மேடு பள்ளமாக ஏறி இறங்கி இருக்குது. அந்த காலத்தில் மிகவும் அமைதியாக மக்கள் நல்ல முறையில் வாழ்ந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையால் எல்லாரும் வெளியேறிட்டாங்க. இந்த வீட்லேயும் பாருங்களேன், எப்படி மண் சீலிங் வரைக்கும் போயிருக்கு பாருங்க. இந்த இடத்துல மக்கள் யாரும் வசிக்கிறதுக்கு அனுமதி இல்லை, சரிங்களா? இப்போ யாருமே இந்த சைடு வீடு கட்டி கூட யாரும் வர்றதில்லை. அப்படின்னா ஒரு பயம் இருக்குது இந்த பக்கம். இந்த இடத்துல இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா எந்த வீடுகளும் இல்லை. இதை தாண்டி இன்னும் ஒரு கிலோமீட்டர் தள்ளி நிறைய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. நிறைய கம்பெனி ஃபேக்ட்ரிஸ் வச்சு ரன் பண்ணுறாங்க. மற்றபடி வீடுகள் எதுவுமே இல்லை. இப்போ இந்த கிராமத்தில் மக்கள் யாருமே வந்து வசிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. இங்கே யாரும் வீடு கட்டி இப்போது யாருமே இல்லை. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தாண்டி நிறைய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, நிறைய கம்பெனி வச்சுருக்காங்க. அதே போல் வீடுகளை பார்த்தோம்னா இங்கேருந்து எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தள்ளி தான் வீடுகள் இருக்குது. இந்த இடத்துல புதுசாக வீடுகள் கட்டி யாருமே இல்லை. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு மொட்டை மாடியில் நின்று தான் பேசிகிட்டு இருக்கோம். கீழே மண் எந்த அளவுக்கு உயரமாக இருக்குது பாருங்கள். இப்போ அந்த அளவுக்கு மண் ஏறி இருக்குது மக்களே, பாருங்கள். நண்பர்களே, இப்போ இந்த இடத்த வந்து நம்ம முழுமையாக சுற்றி பார்த்தாச்சு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ஜாலேருந்து கரெக்டாக எழுபது கிலோமீட்டரில் இருக்குது. நீங்கள் உள்ளக்க வந்து வர்றதுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது, ஃப்ரீ தான். நீங்கள் எப்போ வேணாலும் வந்து சுற்றி பார்த்துக்கலாம். டைமிங் வந்து காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் தான் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே அலௌடு. ஏன்னா அஞ்சு முப்பதுக்கு அதுக்கு மேலே இருட்டாயிரும். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக சுற்றி பார்க்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வந்து நீங்கள் சுற்றுலா வர்றீங்க அப்படின்னா இந்த இடத்தையும் மறக்காமல் வந்து சுற்றி பாருங்கள். ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு இடமும் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் நல்லா அனுபவிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே போல் இன்னும் அடுத்த சிறப்பான வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.